Hallelujah, praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு ஏசப்பா நம்ம கொடுக்கிற வார்த்தையானது ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய பதிமூன்றாம் வசனம். உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலதுகையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். ஆமென். இன்னைக்கு இந்த வார்த்தையின் மூலமா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்க எல்லார்கிட்டையும் தாங்க ஆண்டவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு நீங்க போய்கொண்டிருக்கிற சூழ்நிலையில உங்களுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு பயம், ஏதோ ஒரு கலக்கம், இப்படி ஆயிடுமோ, எனக்கு வந்து பிரச்சனை எல்லாம் ரொம்ப அதிகமாயிட்டே போகுது வர வர, எனக்கு எந்த சப்போர்ட்டுமே இல்லை, எனக்குன்னு யாருமே இல்லை, எனக்கு யார் செய்வா, இவ்வளோ தேவை இருக்குதே, இதை நான் எப்படி செய்வேன், இந்த கடனை நான் எப்படி கட்ட போறேன், எனக்கு எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லை, எனக்கு நான் உனக்கு இல்லை உனக்கு வந்து நான் ஹெல்ப் பண்ணுவேன்ப்பா அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் இன்னைக்கு இல்லையே, எனக்கு எனக்குன்னு யார் இருக்கா அப்படிங்கிற ஒரு கலக்கத்தோட கவலையோட இருக்கிறீங்களா? உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, உங்க கையை பிடிச்சு கொண்டுதான் சொல்றாரு, நான் உனக்கு துணை நிற்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. உங்களுக்கு யாருமே இல்லாட்டாலும் ஆண்டவர் உங்களுக்கு துணையா இருப்பாரு. அவர் தான் சொல்றாரு, என் மகனே, என் மகனே, நான் உன் கையை பிடிச்சுக்கிட்டப்ப அப்புறம் ஏன் பயப்படுற, நான் உனக்கு இருக்கிறேன், இந்த காரியத்தை நான் செய்வேன், நான் உனக்கு நிச்சயமா செய்வேன், ஏன்னா நான் உன் கூட இருக்கும்போது இதெல்லாம் நடக்காது, நீ நினைக்கிற காரியம் நடக்காது, நான் உன்னை நிச்சயமா ஆசீர்வதிப்பேன், நிச்சயமா உயர்த்துவேன், நான் உனக்கு துணை இருக்கும்போது உனக்கு ஏன் இத்தனை பயம் அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறாரு. விசுவாசிக்கிறீங்களா? அவர் நம் கையை பிடித்து கொண்டு நம்மளை பார்த்து சொல்றாரு, நான் உனக்கு துணையா இருக்கிறேன், நீ பயப்படாதேன்னு. நீங்க சொல்லுங்க அவரை பார்த்து, ஆண்டவரே நான் பயப்படலப்பா, நீங்க என் கூட இருக்கிறீங்களா, நான் பயப்படல ஆண்டவரே அப்படின்னு நீங்க சொல்லுங்க. விசுவாசத்தோட அவரை நோக்கி பாருங்க. அவர் உங்களை ஆச்சரியமா நடத்துவாரு, அற்புதம் செய்வாரு, உங்களுக்கு உங்களுக்காக ஒரு வழியை திறப்பாரு, வழியே இல்லாத இடத்துலயும் வழியை உண்டாக்கி தருவாரு. அவரை மட்டுமே நோக்கி பாருங்க, எல்லாவற்றையும் அவர் பார்த்துக் கொள்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.